கரூரில் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் காங்கிரஸ் வேட்பாளர் ஜோதிமணி ஆதரித்து தேர்தல் பரப்புரை. பச்சை துரோகம் செய்த எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி. கரூர் மாவட்டம் மனோகரா ரவுண்டானம் அருகில் இந்திய கூட்டணி பாராளுமன்ற காங்கிரஸ் வேட்பாளர் ஜோதிமணி ஆதரித்து விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார். தமிழகத்தில் மத்திய அரசாங்கம் கொண்டுவரப்பட்ட சுங்கச்சாவடிகளை முற்றிலும் அகற்றப்படும். அதிகப்படியான வாக்கு வித்தியாசத்தில் காங்கிரஸ் வேட்பாளர் ஜோதிமணியை வெற்றி பெற செய்ய வேண்டும். வெற்றி பெற செய்தால் கரூர் மாவட்டத்திற்கு மாதம் இருமுறை வந்து இங்கு இருக்கும் குறைகளை நிவர்த்தி செய்து மக்கள் மக்களுடைய மக்களுக்காக பணியாற்றுவேன் உதயநிதி ஸ்டாலின் தேர்தல் பரப்புரையில் தெரிவித்தார். அதிமுக பொதுச் செயலாளரும் முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி சசிகலா அம்மையாருக்கு அதிமுகவிற்கு பச்சை துரோகம் செய்தார். மண்டி போட்டுக்கொண்டே பதவி வாங்கினார். இன்று சசிகலாவை யார் என்று கேள்வி கேட்கிறார். சொந்த கட்சிக்கே பச்சை துரோகம் செய்தவர் எடப்பாடி யார்? தேர்தல் பரப்புரையில் சொல்வதை செய்யும் கலைஞரின் பேரன் மு க ஸ்டாலின் மகன் சொல்வதை தான் செய்வோம், செய்வதை தான் சொல்வோம் என்று புகழாரம். காங்கிரஸ் கட்சி பாராளுமன்ற வேட்பாளர் ஜோதிமணி அதிகப்படியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று கை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார்.
விலை அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு ஒரு லிட்டர் டீசல் தருவேன்னு தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். அதே போல மிக மிக முக்கியமான ஒரு வாக்குறுதி, அதாவது நம்ம தேசிய நெடுஞ்சாலையில் நம்ம பயணம் பண்ணும்போது, நேஷனல் ஹைவேஸ்ல பயணம் பண்ணும்போது ஒவ்வொரு கிலோமீட்டர் அஞ்சு கிலோமீட்டர் ஆறு கிலோமீட்டருக்கு டோல் பூத் இருக்கு, உங்களுக்கு தெரியும், சுங்கச்சாவடி. இப்போ தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்கார், இந்தியா கூட்டணி மட்டும் ஆட்சிக்கு வந்ததுன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து டோல் பூத்துகள், அனைத்து சுங்கச்சாவடிகளும் அகற்றப்படும். இனிமே நாம தேசிய நெடுஞ்சாலையில பயணம் பண்ணணும்னா ஒன்றிய அரசுக்கு நிதி கட்ட தேவையில்லை. இதெல்லாம் தலைவர் கொடுத்திருக்க வாக்குறுதி. செய்வாரா மாட்டாரா? நம்பிக்கை இருக்கா? நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி அது அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டுல இல்ல, இந்தியால மட்டும் இல்ல, உலகத்திலேயே இப்படி முதலமைச்சரான ஒரே வெக்கங்கெட்ட ஜீவன் இந்த பாதம் தாங்கி பழனிசாமி தான். இப்போ ஒரு முதலமைச்சரா என்ன சொல்லணும்? மக்கள் என்ன தேர்ந்தெடுத்தாங்க, நான் மக்களுடைய முதலமைச்சர்னு சொல்லணும். ஆனா இவர் என்ன சொல்றாரு? ஆமா, நான் முட்டி போட்டுதான் போனேன், அவங்க உட்கார்ந்து இருந்தாங்க, என்ன மூணாவது மனுஷியா, நான் விழுந்ததுல என்ன தப்பு அப்படின்னு கேட்கிறாரு. நான் இப்ப நான் இப்ப சவால் விடுறேன், உங்களுக்கு உண்மையாவே வெக்கம் மானம் சூடு சொன்னா திருப்பி போய் விழுங்க, சரியா? அந்த அம்மா சசிகலாமா இருக்காங்கல்ல, எட்டி ஒரே உத உதப்பாங்க. ஏன்னா அந்த அம்மாவோட காலை புடிச்சு முதலமைச்சராகி அந்த அம்மாவை சிறைச்சாலை காமிச்சிட்டு என்ன தெரியுமா சொன்னார் இவரு? யார் இந்த சசிகலா, நீ நான் என்ன முதலமைச்சர் ஆக்குறேன்னு கேட்ட ஆள் தான் இவரு. பச்சை நம்பிக்கை துரோகி. சசிகலா அம்மாக்கு மட்டும் நம்பிக்கை துரோகம் பண்ணல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் நம்பிக்கை துரோகம் பண்ணவர் தான் திரு பாதம் தாங்கி பழனிசாமி. ஒன்பது வருஷம். தாய்மார்கள் நீங்க சொல்லுங்க, நீங்க சொன்னாதான் முடிவு, நீங்க முடிவெடுத்தாதான் கரெக்டா நடக்கும். எத்தனை லட்சம் வாக்கு வித்தியாசத்தை ஜெயிக்க வைக்க போறீங்க?
ஆ? சரி, குறைந்தது என போன முறை நம்முடைய எதிரணியினர் எல்லாம் ஒன்னா சேர்ந்து வந்தாங்க. இந்த முறை நம்முடைய எதிரணியினர் எல்லாம் பிரிஞ்சு பிரிஞ்சு வராங்க. இதுதான் நமக்கு சரியான வாய்ப்பு. இந்த முறை குறைந்தது ஐந்து லட்சம் வாக்கு வித்தியாசத்துல அக்கா ஜோதிமணி அவர்களை வெற்றி பெற வச்சு அக்காவை எதிர்த்து எந்த கொம்பை போட்டியிட்டாலும் கம்பாசம் போற அளவுக்கு நம்முடைய தேர்தல் பிரச்சாரம், நம்முடைய உழைப்பு இருக்க வேண்டும். செய்வீங்களா? நிச்சயம் பண்ணுவீங்களா? நான் இந்த நேரத்துல உங்களுக்கு ஒரு உறுதிமொழி கொடுக்கிறேன், வாக்குறுதி கொடுக்கிறேன். நான் அடிக்கடி கரூர் வருவேன். இந்த முறை ஒரு வாக்குறுதி கொடுக்கிறேன். நீங்க மட்டும் ஐந்து லட்சம் வாக்கு வித்தியாசத்துல அக்கா ஜோதிமணி அவர்களை வெற்றி பெற வச்சுட்டீங்கன்னா நான் ஆ? பாப்போம் பாப்போம் நாலாம் தேதி நாலாம் தேதி ஜெயிச்சுட்டு பேசணும். நாலாம் தேதி ஜெயிச்சுட்டு பேச நான் வாய மூடிட்டு கேட்டுப்பேன். நீங்க அப்படி ஜெயிக்க வச்சுட்டீங்கன்னா நான் உங்களுக்கு ஒரு உறுதிமொழி தரேன். நான் மாசம் ரெண்டு முறை கரூர் தொகுதிக்கு வந்து உங்களோட வேட்பாளரோட சேர்ந்து, உங்களுடைய மாவட்ட செயலாளரோட சேர்ந்து, உங்களுடைய அமைச்சரோட சேர்ந்து கண்டிப்பாக இந்த கரூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு என்னென்ன தேவையோ, என்னென்ன வசதிகள் தேவையோ அத்தனையும் முதலமைச்சர் கொண்டு போய் சேர்த்து அத்தனையும் நி- நிவர்த்தி செய்கின்ற பணிகள்ல நூறு சதவீதம் நான் ஈடுபடுவேன். இது நான் உங்களுக்கு கொடுக்கிற வாக்குறுதி. நான் சொன்னா சொன்னதை செய்வேன். கலைஞர் பேரன். இப்போ நீங்க எனக்கு வாக்குறுதி கொடுக்கணும். நீங்களும் கலைஞருடைய பேரன் தான், நீங்களும் பெரியாருடைய பேரன்கள் தான், நீங்களும் பேரன்கள் அண்ணாவுடைய பேரன்கள் தான். நாம் அத்தனை பேரும் கொள்கை பேரன்கள், லட்சிய பேரன்கள். நம்முடைய ஒரே லட்சியம், நம்முடைய ஒரே கொள்கை, இப்ப இருக்கக்கூடிய ஒன்றிய பாசிச பாஜக அரசை வீட்டுக்கு பார்சல் பண்ணி அனுப்பணும். செஞ்சிருவோமா? நிச்சயம் பண்ணுவோமா? அந்த நம்பிக்கை இருக்கா? நாலாம் தேதி காலையில எந்திரிச்சு நான் தொலைக்காட்சியில பார்த்துக்கிட்டே இருப்பேன். அந்த அஞ்சு லட்சம் தாண்டுற வரைக்கும் நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன். சரியா? மறந்துட மாட்டீங்கல்ல? அதே மாதிரி நம்ம ரெண்டாயிரத்தி